Hi friends, welcome back my channel. இன்றைக்கி வந்து part-2 தான் இது. நம்ம திருவிழாவோட ஃபஸ்ட்டு நாளே வந்து மார்னிங் ஒரு தடவை நடக்கும் பால் குடம், ஈவினிங் ஒன்று. ஏன்னா ரெண்டு ஏரியாவுக்கும் தனித்தனியாக தான் நடக்கும். அது வந்து இது இப்போ ரெண்டாவது ஏரியாவை பார்ப்போம். என் மருமக குட்டியாக பால் குடத்தை தூக்கி தலையில் வைக்கணும்னு சொல்லி அழுததுனால அவள் தலையிலையும் கொஞ்ச நேரம் வச்சுட்டு இறக்கலான்னு பார்த்தா அவள் பிடிக்க முடியலேன்னு சொல்லிட்டு ஒரே அழுக ஆரம்பிச்சிட்டா.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
மார்னிங் ஒரு 10 மணிக்கு மேலே போனதுனால காலெல்லாம் சுடும். ஏன்னா நம்ம பால் குடம் எடுக்கிறப்போ யாருமே செப்பல் போட மாட்டாங்க. வெறும் தரையில் நடக்கிறப்போ நமக்கு சுடுன்றதுக்காக தண்ணி டேங்கு வச்சு தண்ணி அடிச்சுட்டே வந்தாங்க. அதே மாதிரி எல்லாருக்கும் ஒரே மாதிரி சேலை மாலை போட்டு பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நம்ம கிராமத்து லைஃப்பில் தான் இந்த மாதிரிலாம் நம்ம வந்து என்ஜாய் பண்ண முடியும். இதுக்கு எங்கெங்கேருந்து லீவ் போட்டு கூட நம்ம இந்த பொங்கலுக்காக வந்துடுவோம். ஏன்னா ஒரே நாள் 7 திருவிழான்றப்போ எந்த சைடு பார்த்தாலும் ரேடியோ சவுண்டு, எந்த பக்கம் பார்த்தாலும் பால் குடம், குத்து விளக்கு பூஜை, அந்த மாதிரி ஃபெஸ்டிவல் நடந்துகிட்டே இருக்கும். 3 நாள் எப்படி போகுது, எப்படி என்ஜாய் பண்ணுறோம், எப்படி லீவ் முடிய போகுது அப்படின்றதே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அப்படியே எல்லோரும் ஒரே மாதிரி சேலை கட்டி எல்லாருக்கும் ஒரே மாதிரி மாலை குடம் எல்லாமே கொடுத்து, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 800 மீட்ரு இருக்கும். அந்த அளவுக்கு நடந்து சுற்றி வரணும். முன்னாடி ஆடிட்டும் வருவாங்க. அதோடு நம்ம சுற்றி வந்து திருப்பி கோயிலுக்கு போயிட்டு, இது வந்து முருகன் கோயில், இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து காளியம்மனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு தான் கரகம் எடுத்துகிட்டு போவாங்க. அது நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன் ஒரு ஒரு வீடியோவாகவும். எங்களோட பொங்கலை நீங்கள் பார்த்து பார்த்து அப்புறம் திருப்பி நீங்கள் எங்கள் ஊர் பொங்கலுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி ஆசை வந்துடும். அந்த அளவுக்கு இருக்கும். எவ்வளோ பேர் பாருங்கள். இது வந்து ஒரு ஏரியா மட்டும். இது ரெண்டாவது ஏரியா தான் நான் காலையில் போட்டது, part-1 இருக்கும். இதுதான் இது மாதிரி தான் ரெண்டாக டிவைட் பண்ணி பண்ணுவாங்க. இதே மாதிரி தான் 7 கோயிலுக்குமே பண்ணுவாங்க. அது அவங்கவுங்க தனித்தனியாக அவங்கவுங்க ஏரியாவில் பண்ணிக்குவாங்க.
இவ்வளோ வெயில்லையும் பாருங்கள், ஃபுல்லாக டான்ஸ் ஆடிட்டு ஊர் ஃபுல்லாகவே இப்படி தான் பசங்க எல்லாருமே டான்ஸ் ஆடிட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நாளே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் கொண்டாடுவாங்க. எந்த டிஃப்ரெண்ட்டுமே இருக்காது. ஏன்னா எல்லாருமே ஒற்றுமையாக ஒன்றா பேசி வச்சு தான் இந்த மாதிரி திருவிழா கொண்டாடுவோம். இந்த டான்ஸ் பார்க்குறதுக்காகவே எங்கள் வீட்டுக்காரெல்லாம் 3 நாள் ஆகும் நான் பார்க்குறதுக்கேவும். 10 மணிக்கு கிளம்புனாங்க. கோயில் வந்து சேர 12 மணி 12:30 ஆயிடுச்சு. அதில் நல்ல வெயில் வேறு. வெயிலில் சுற்றி வந்ததுக்கு எதுக்கு யாரா ஃபஸ்ட்டு முந்தி அடித்து வருவாங்கன்னு சொல்லிட்டு எல்லோரும் ஓடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் பால் இருக்கிறனால சிந்தாதுன்ற தைரியத்தில் எல்லோரும் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கால் சுட ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாவது வெயில் தாங்கவே முடியல. பங்குனி மாதமே இந்த வெயில் அடிக்குது. இன்னும் சித்திரை அக்னி நட்சத்திரத்துக்கெல்லாம் பயங்கரமாக வெயில் இருக்கும் போல். எல்லாருக்கும் கால் சுடுறதுனால தண்ணி அடிச்சுட்டே வந்து கூட பயங்கரமாக ஒரு ஒரு இடத்துல பயங்கரமாக சுட ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் பாருங்கள் ஓடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் பாதி பேர்த்துக்கு சாமியெல்லாம் வந்துருச்சு. ஏன்னா நடக்கவே முடியலை அந்த அளவுக்கு. 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணதுங்க 12 மணிக்கு தான் உள்ளேயே கோயிலுக்குள்ளேயே என்ட்ரானோம். அதனால வந்துட்டு எல்லாரும் கிறங்கிட்டாங்க. குழந்தைங்க எல்லாமே ஸ்கூல் போனதுனால பெரிய பெரிய குழந்தைங்க மட்டும்தான் இருந்தாங்க. மற்ற சின்ன சின்ன பிள்ளைகளாம் வந்துருந்துச்சுன்னா ரொம்பவே டயர்ட் ஆகிருப்பாங்க. என் பசங்களெல்லாம் நான் வீட்லேயே விட்டுட்டு வந்துட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு வெயில் அடிக்கிறதுன்றதுனால நான் பால் குடம் எடுக்கலை, அம்மா தான் எடுத்திருந்தாங்க. நான் அம்மா கூட தான் சேர்ந்து வந்திருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 40 பால் குடம் இருந்திருக்கும். யாருமே ஒரு ஆள் கூட வர்றவங்க கூட இங்கே செப்பல் போடலங்க. இதே இது சிட்டி லைஃப்லனா வீட்டுக்குள்ளேயே செப்பல் போடுறவங்க இருப்பாங்க. இந்த வெயிலில் கூட இந்த மாதிரி செப்பல் போடாமல் சாமிக்கு வந்து வேண்டுதல் நிறைவேற்றுறவங்க நிறையா பேர் இருக்காங்க. இது வந்து வில்லேஜ் லைஃப்பில் மட்டும்தான் நடக்கும். இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊர் சைடும் இந்த மாதிரிலாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து மார்னிங்கு காலையில் ஸ்டார்ட் பண்ண பால் குடம். நான் part-1 போட்டிருக்க வந்து ஈவினிங் நடந்தது தான். அங்கேயும் அதுலேயுமே நாங்கள் யாருமே செப்பல் யாருமே போட்டிருக்க மாட்டாங்க. என்னைய காணமே காணேன்னு தெரியாதீங்க, நாங்கள் லாஸ்ட்டில் தான் வந்தோம். ஏன்னா எல்லோரும் ஓடி வர ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு ஸ்டேஜுக்கு மேலே. அதனால நானும் அம்மாவும் சொல்லிட்டோம், பொறுமையாகவே போவோமா, எல்லோரும் போன பிறகு லாஸ்ட்டாக நம்ம நின்று போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது உள்ளே போய் சாமிக்கிட்ட போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் எதுக்குங்க அடித்து பிடிச்சி உள்ளே போகணும், நம்ம பொறுமையாக போவோம்னு சொல்லிட்டு பாருங்களேன், நான் தான் லாஸ்ட்டாக என்ட்ரு கொடுத்துருப்பேன். என் தம்பி வந்து மொபைலை மாற்றி வச்சுருப்பான், டேய் நேராக வைடான்னு சொல்லி என் தம்பிகிட்ட சொல்லக்குள்ளே அவன் கேமராவே ஃபுல்லாக திருப்பிட்டான். திருப்பி எல்லாருமே வந்துட்டாங்க பாருங்கள். இங்கே வந்து கோயிலை சுற்றி ஒரு வருஷம் நிற்கணும். இது வேறு கோயில், நான் ஆல்ரெடி part-1 போட்டிருக்கிறது வேறு கோயில். அந்தந்த ஏரியாவுக்கு அந்தந்த தனித்தனியாக கோயில் இருக்கும். அந்த இதையுமே தனியாக ஒற்றுமையாக 7 கோயில். அதை தான் நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த 2 கோயில் மட்டும்தான் எனக்கு தெரியும். அந்த சைடெல்லாம் நாங்கள் போகாதனால எனக்கு தெரியாது.
நான் இந்த ரெண்டில் மட்டுமே உங்களுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணி தான் வீடியோ எடுத்திருக்கேன். அது மாதிரி நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து தீச்சட்டி எடுக்கிறது நான் வந்து அந்த கோயிலுக்கு எடுக்கிறேன், அப்பா வந்து இந்த கோயிலுக்கு எடுக்கிறாங்க. அது மாதிரி இங்கேயும் குத்து விளக்கு பூஜை நடக்கும், அங்கேயும் குத்து விளக்கு பூஜை நடக்கும். அது மாதிரி எல்லா விசேஷங்களும் ஒரே மாதிரி தான் இருக்கும், எந்த டிஃப்ரெண்ட்டுமே இருக்காது. சாமி பேர் மட்டும்தான். இது வந்து உச்சனி மகா காளியம்மன், அது வந்து மகா காளியம்மன் பேர் வச்சுருப்பாங்க. ஒரே ஒரு சாமியோட மண்ணை எடுத்துகிட்டு வந்து எல்லா இடத்துலையும் வச்சதுனால அந்த சாமி தான் ஃபஸ்ட்டு, அப்புறம் செகண்ட் இது, அப்புறம் தேர்டு அப்படின்னு சொல்லிட்டு 5 விதமாக கரகம் எடுக்கவே போவாங்க. அந்த நிகழ்வை நான் எடுக்காமல் விட்டுட்டேன். அது இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அதை நெக்ஸ்ட்டு வீடியோவில் போடுறேன். இந்த மாதிரி தான் பால் குடம் இந்த கொடிக்கம்பத்தை சுற்றி வந்து நின்று பாருங்கள், கொடிக்கம்பத்துலேருந்து பால் ஊற்றுறாங்க. அதுவுமே எவ்வளோ அழகாக அந்த வீடியோவில் தெரியுது பாருங்கள். அப்படியே எல்லாம் சாமி கும்பிட்டு நான் அம்மா கிட்ட சொன்னேன், லாஸ்ட்டே போவோம், எல்லாருமே போகட்டும், எல்லாரும் போன பிறகு லாஸ்ட்டாக போய் நம்ம சாமி பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலே கிராமத்து லைஃபே ஒரு டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த பாலும் அப்புறம் வந்து தீர்த்தம் கொண்டு வருவாங்க. ஏன்னா வேறு வேறு கோயிலில் வந்துட்டு இந்த ஊற்று மாதிரி வர்ற தீர்த்தங்கள் இருக்கும்ல, அந்த தீர்த்தத்தெல்லாம் கொண்டு வந்து அவங்கவுங்க பர்சனலாக எடுத்துகிட்டு வந்து ஊற்றுவாங்க. பக்கத்து ஊர்களில் இப்படிலாம் ஆற்று தண்ணி, அப்புறம் குள அந்த ஊற்று தண்ணி அந்த மாதிரி இருக்கிறதுல தீர்த்தமாக எடுத்துகிட்டு வந்து அவங்களும் ஊற்றுவாங்க. அந்த இதுதான் லாஸ்ட்டு பால் அபிஷேகம் எல்லாம் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக தான் தீர்த்தம் பண்ணுவாங்க. நம்மளும் சரி சாமி கும்பிடலாம், நம்ம பால் குடம் தான் எடுக்கலாம், ஆனால் சாமி மட்டும் கும்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். என் தம்பி தான் வீடியோ எடுக்கிறான், அதனால தான் நான் வீடியோவில் தெரிகிறேன். அவங்க வந்துட்டு வரல. பாருங்கள், இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணி இன்றைக்கி முதல் நாள் சாமியை நல்லா அலங்காரம் பண்ணிட்டு ஈவினிங் போக மாட்டாங்க, நைட்டு ஒரு 11 மணி 12 மணிக்கு கரகம் செய்கிறதுக்காக போவாங்க. அப்புறம் காலையில் 3 மணி 4 மணிக்கு தான் வந்துட்டு கோயிலுக்கே வருவாங்க. கிட்டத்தட்ட 5 மணி கூட ஆயிரும். இது வந்து உச்சனி மகா காளியம்மன். உண்மையிலே நம்ம என்ன நினச்சி வேண்டுதலுமோ அது கண்டிப்பாக நடக்குங்க. எல்லாரும் பக்தியோடு நம்மளும் இந்த தாயை வேண்டிக்குவோம். எது நடந்தாலும் எல்லாருக்கும் நல்லதாகவே நடக்கட்டும். நல்ல எண்ணங்களோடையும் சிந்தனைகளோடு எல்லாருமே இருக்கணும். அப்படியே பிரசாதமாக புளிச்சோறும் பொங்கலும் கொடுத்தாங்க. அதையும் வாங்கிட்டு அப்படியே நம்ம கிளம்பியாச்சு. ஏன்னா பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட 12 மணிக்கு உள்ளே என்ட்ரானோம், 12:45 ஆயிடுச்சு. சரி, இங்கேயே புளியோதரை பொங்கல் வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.